Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
கரிக்கட்டு குப்பம். இந்த பகுதி சுனாமியின் போது மிகவும் பாதிக்கப்பட்டு பல உயிர்கள் பறிபோக நேர்ந்தது. கிழக்கு கடற்கரை சாலை அருகே அமைந்திருக்கும் இந்த இடத்தில் ஒரு முதியவர் மற்றும் குழந்தையின் ஆவி சுற்றுவதாக அருகில் வசிப்பவர்கள் சொல்கிறார்கள். இதன் காரணமாக இந்த இடத்தில் யாரும் தங்குவதில்லை. இந்த இடத்தில் இருக்கும் ஒரு கோவிலில் இரத்த கரைகள் இருப்பதாகவும் பார்த்தவர்கள் சொல்கிறார்கள். வால்மீகி நகர். இங்கிருக்கும் ஒரு வீட்டில் தற்கொலை செய்து கொண்ட ஒரு பெண்ணின் ஆவி இருப்பதாக நம்புகிறார்கள். கூகுள் வரை தெரிந்திருக்கிறது. கூகுள் மேப்பில் இந்த வீட்டை பேய் வீடாக காட்டுகிறது. இந்த வீட்டை கடக்கும்போது கதவு அடித்துக் கொள்வதும் மொபைல் சிக்னல் கட்டாவதும் கூச்சல்கள் கேட்பதும் பலரை தெறிக்க விடுகிறது. டிமாண்டி காலனி. இது ஒரு வீடல்ல, பெயரைப் போலவே பல வீடுகள் கொண்ட காலனி. வாட்ச்மேன், தெருநாய்கள் தவிர யாரும் இல்லை. இருந்தவர்களும் காணாமல் போய்விட்டார்கள் என்கிறார்கள். டிமாண்டி காலனி படம் வந்த பிறகு பலர் இங்கு வந்து பார்க்க பிரியப்படுகிறார்கள். அதனால் காவல்துறை இங்கு ஒரு எச்சரிக்கை பலகையை வைத்துவிட்டது. இப்போது இங்கிருக்கும் வீடுகளை இடித்து விட்டார்கள். அடுக்குமாடி குடியிருப்பு வரலாம். அப்போது இந்த இடத்தின் பேய் பயம் போய்விடும். பெசன்ட் அவென்யூ சாலை. பகல் நேரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்தி மயங்கும் நேரத்தில் அதிகம் வெளிச்சமில்லாத எரியாத தெருவிளக்குகள், ஆல அரவமற்று இருக்கும் சூழல் எல்லாம் சேர்ந்து வயிற்றில் கிளியை கிளப்பும். மீறி சென்றவர்கள் பலரை கன்னத்தில் அறை வாங்கியதாகவும் சாலையில் தூக்கி வீசப்பட்டதாகவும் சொல்கிறார்கள். இங்கிருக்கும் பேயை துரத்துவதற்கு ஒரு சின்ன கோவிலை அமைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் பேய் இந்த இடத்தை விட்டு சென்ற பாடில்லை. முடிந்தால் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். உடைந்த பாலம், பெசன்ட் நகர். எலியட்ஸ் கடற்கரையிலிருந்து 2 கிலோமீட்டர் இந்த பாலம். செல்லும் வழியெங்கும் சேறு, குப்பைகள், சரியான சாலை வேறு கிடையாது. இதையெல்லாம் தாண்டி சென்றால் இந்த பாலத்தை அடையலாம். பகல் நேரத்தில் இளைஞர்கள் செல்ஃபி எடுக்க வருவார்கள். இருட்டும் முன் ஓடிவிடுவார்கள். இரவு நேரத்தில் ஓசைகள் கேட்பதாக இங்கு வந்தவர்கள் சொல்கிறார்கள். பல படங்களில் இந்த இடம் வந்திருப்பதை நீங்கள் பார்த்திருக்கலாம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.